ஒரு தடவை யூதர்கள்ல இருந்து ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கடந்துட்டு போகுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துட்டு அந்த யூத கூட்டம் சொல்லுச்சு, அஸ்ஸலாமு அலைக்கும், அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இதை கவனிச்சாங்க, அவங்களுக்கும் விளங்குச்சு. ஆனா பக்கத்துல இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு இந்த விஷயம் விளங்கிருச்சு. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, அலைக்கும் சாமு வல்லானா, என்னுடைய நபியின் மீது, என்னுடைய நபிக்கு எதிராக நீங்கள் கிண்டல் செய்றீங்க, நபியின் மீது மரணம் உண்டாகட்டும் என்பதாக நீங்க சொல்றீங்களா? உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும், உங்கள் மீது அல்லாஹ்வின் கோபம் இறங்கட்டும் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கோபப்பட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மகளன் யா ஆயிஷா, ஆயிஷா கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஆயிஷா ஏன் இவ்வளவு கோபப்படுறீங்க? இன்னல்லாஹ யுஹிப்புர் ரிஃப்க ஃபில் அம்ரி குல்லிஹி, அல்லாஹ் தாலா எல்லா விஷயத்திலையும் மென்மையை விரும்புறான். இந்த இடத்துல மென்மையா நீங்க நடந்துக்கோங்க, இவ்வளோ கோவப்படாதீங்க ஆயிஷா என்பதாக சொன்னாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்க என்ன சொன்னாங்க என்பதாக உங்களுக்கு கேட்கலையா? நீங்க சரியா கவனிக்கலையா? அவங்க என்ன சொல்றாங்க? உங்களை பார்த்து உங்களுக்கு மரணம் உண்டாகட்டும் என்பதாக சொல்றாங்களே அப்படின்னு சொன்னப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எனக்கும் புரிஞ்சிச்சு, அவங்க இப்படிதான் சொல்றாங்க என்பதாக எனக்கும் புரிஞ்சிச்சு. இந்த இடத்துல நீங்க அவங்களுக்கு சாபம் விடக்கூடாது. நீங்க அவங்களுக்கு எப்படி பதில் சொல்லணும்னா, அலைக்கும் அதோட நிப்பாட்டிக்கோங்க, உங்களுக்கும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிருங்க. அவங்களுக்கு எதிராக உங்களுக்கும் மரணம் உண்டாகட்டும், உங்களுக்கும் அல்லாஹ்வினுடைய கோபம் உண்டாகட்டும் என்பதாக நீங்க ரொம்ப கடுசா நடந்துக்காதீங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிக்கும் மென்மையை போதித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மென்மையாக நடந்து கொண்டார்.